ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு ரஞ்சிதாவுடைய அப்பா தான் வந்து இந்த கேஸை வந்து இந்த கொலையை வந்து பார்த்தாரு. அவருக்கு வந்து லைட்டாக வந்து அப்போவே வந்து மண்டையில் வந்து கொஞ்சம் கோளாறு, அதனால் வந்து அவர் வந்து சாட்சி வந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை. இப்போ அவர் வந்து உயிரோடு தான் வந்து இருக்கார், ஆனால் எங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவர் வந்து தேடி நம்ம வந்து கண்டுபிடிச்சி இந்த உண்மையை மட்டும் வந்து அவர்கிட்ட இருந்து வந்து வாங்கிட்டால் மட்டும் போதும், எப்படியாச்சும் வந்து நமக்கு வந்து ஒரு சாட்சி வந்து ரெடி ஆகிடுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தேவசேனா கிட்ட வந்து மல்லி வந்து சொல்கிறாங்க. ரொம்ப வந்து சந்தோஷம் மல்லி, இதை வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம அவர் வந்து கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் இந்த கண்டுபிடிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து இந்த ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் தெரியாமல் இந்த சாட்சியை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணணும். தெரிஞ்சது கண்டிப்பாக வந்து, ஏன்னா ரஞ்சிதாவுடைய அப்பா தான் பொண்ணுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம்னு சொல்லிட்டு வரும்போது எந்த தந்தையும் வந்து அதுக்கு மாறாக வந்து எதுவும் வந்து செய்ய மாட்டாங்க. அது மாமனாவது மச்சானாவது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டுருவாங்க. கண்டிப்பாக வந்து அவங்க குடும்பத்தில் அவங்க சொந்த பொண்ணை வந்து எப்படி வந்து காட்டி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் வந்து நம்ம வந்து அது வந்து தெரியாத மாதிரி வந்து டீல் பண்ணால் தான் வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேவசேனாவும் வந்து ஐடியா தராங்க. கரெக்ட் மேடம், இது வந்து எப்படியும் வந்து ரஞ்சிதாவுடைய அப்பாவுக்கு வந்து தெரியாமல் இல்லை ரஞ்சிதாவுக்கு வந்து தெரியாமல் ரஞ்சிதாவுடைய அப்பா வந்து நம்ம வந்து டீல் பண்ணியே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம மல்லி இருந்துட்டு எப்படியோ வந்து மல்லி இதுலையாச்சும் வந்து நீங்கள் வந்து சும்மா முந்திரி கொட்டி ஆட்டம் போய் வந்து முந்தாமல் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு சாட்சி வந்து ரெடி பண்ணிங்கன்னா அதை வந்து யாருக்கும் வந்து தெரியாமல் நீங்கள் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கோங்க. கரெக்ட் கடைசி நேரத்தில் வந்து கோர்ட்டில் வந்து இப்படி வந்து நீங்கள் வந்து இந்த சாட்சியை வந்து ஒப்படைங்க. அதுக்கப்புறம் வந்து தானாக வந்து விஜய் வந்து வெளியே வந்துட போகிறாரு. அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து நாங்கள் வந்து சாட்சி ரெடி பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் எடுத்துக்கோ, அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து போய் இந்த ராஜேஸ்வரி முன்னாடியும் ரஞ்சிதா முன்னாடியும் சொல்லிட்டு வந்து நின்றுட்டு இருக்காதிங்க. எனக்கு செம்ம டென்ஷன் ஆகிடும் அப்படி மட்டும் பண்ணிங்கன்னா. சரி ஓகே, நீங்கள் அப்படி பண்ண மாட்டீங்கன்னு சொல்லிட்டு வந்து ஒரு நம்பிக்கை வருது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தேவசேனா வந்து கூட இருக்காங்க. ஏன்னா தேவசேனா வந்து சாட்சிகளை வந்து எப்படி வந்து பக்குவமாக வந்து படித்து அவங்கள வந்து எப்படி வந்து நிறுத்தணும் அப்படின்றது வந்து அவங்களுக்கு வந்து அந்த பட்டப்படிப்பு கல்லூரியிலே வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதனால் வந்து அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா வந்து சாட்சி வந்து நம்ம பக்கம் இருக்கும்போது இந்த சாட்சியை வந்து நம்ம வந்து பத்திரமா வந்து வச்சுக்கணும் அப்படின்றது வந்து அவங்களுக்கே வந்து தெரியும். இல்லைனா வந்து வீடியோ எடுத்து வைக்கிறதோ இல்லை வந்து ஏதோ ஒன்று பண்ணி வந்து கண்டிப்பாக வந்து அவங்க வந்து சாட்சி வந்து ரெடி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. இப்போ வந்து தேவசேனா கிட்ட தான் வந்து கையில் தான் வந்து எப்படி வந்து ரஞ்சிதாவுடைய அப்பா வந்து டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்கக்கிட்ட தான் வந்து அந்த தந்திரம் மந்திரம் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. அதை மட்டும் எப்படியாச்சும் வந்து நீங்கள் தேவசேனா கண்டிப்பாக வந்து ரஞ்சிதாவுடைய அப்பா கிட்ட வந்து பேசி நீங்கள் வந்து கன்வின்ஸ் பண்ணி நீங்கள் வந்து மாற்றிட்டீங்கன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். அப்படி வந்து பண்ணால் தான் நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து மல்லியோட வாழ்க்கையில் வந்து ஒரு புதிய விளக்கை வந்து திறந்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல வரேன். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலே மறுபக்கத்தில் வந்து நம்ம ரஞ்சிதாவுடைய அப்பா வந்து சாட்சி சொல்லுவாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்குள்ளே வந்து நிறைய கேள்விகள் வந்து உண்டாகுது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா பொண்ணுக்கு எதிராக வந்து நான் வந்து எப்படி வந்து என் பொண்ணுக்கு எதிராக வந்து நான் வந்து எப்படி வந்து சாட்சி சொல்லுவேன்? அதுவே நீயா இருந்தால் பண்ணுவியா? உன் பொண்ணுக்காக தான் வந்து நீ வந்து இப்போ வந்து ஜெயிலில் வந்து இருக்க, உன் மனைவியை வந்து கொன்னுட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. உன் பொண்ணு வந்து வெளியே இருக்கான்றதுக்காக வந்து நீ வந்து வெளியே வரணும்னு சொல்லிட்டு வந்து துடிக்கிற.
அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுபடியும் வந்து அந்த கேள்வியை வந்து ரிட்டன் வந்து யாரை வந்து டீல் பண்ணுறதுக்காக வந்து போகிறாங்களோ அவங்கள பார்த்து வந்து கேட்டால் என்ன பதில் சொல்லுவாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்குள்ளேயே வந்து ஒரு கேள்விகள் வந்து உண்டாகுதுங்க. கரெக்டு தானே? ஒரு பொண்ணுக்கு எதிராக வந்து அப்பா வந்து எப்படி வந்து சாட்சி வந்து சொல்லுவார்? கண்டிப்பாக வந்து இது வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நடந்தே ஆகணும். ஆனால் இருந்தாலே வந்து ரஞ்சிதாவுக்கும் ரஞ்சிதாவுடைய அப்பாவுக்கும் வந்து ஏதாச்சும் வந்து ஒரு சண்டைகளோ இல்லை அவங்க மூஞ்சிக்கு மூஞ்சி வந்து ஒரு முரண்பாடு வந்து நடந்திருந்தால் கண்டிப்பாக வந்து இதில் வந்து இந்த பக்கமோ அந்த பக்கமோ ஏதோ வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நம்ம வந்து முதல்ல வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இதில் இந்த டீலிங்கை வந்து பேசணும். இப்படி தான் வந்து உங்கள் மாப்பிள்ளை வந்து உங்கள் மச்சான் வந்து ஜெயிலில் வந்து இருக்கார், அவர் வந்து கொலை பண்ணாத விஷயத்துக்கு வந்து கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்கள் பொண்ணு தான் வந்து சாட்சி சொன்னாங்க, அது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து கோர்ட்டில் வந்து நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியோ இல்லை வந்து தேவசேனாவோ இல்லை ரெண்டு பேருமே வந்து சேர்ந்தோ இல்லை வந்து கூட இன்க்ளூடிங் வந்து அரவிந்த், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி, இவங்க எல்லாரையும் வந்து சேர்த்திக்கிட்டு இதெல்லாம் வந்து போய் வந்து ரஞ்சிதாவுடைய அப்பா கிட்ட வந்து பேசுனா வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா வந்து பழைய உறவுகள் எல்லாம் வந்து மறுபடியும் வந்து பார்க்கறதுல வந்து அவருக்கும் வந்து ஒரு புத்துணர்ச்சி வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல வரேன். சரி, ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரஞ்சிதாவுடைய அப்பா வந்து கண்டிப்பாக வந்து இங்கே இருக்க மாட்டார். அவர் வந்து எங்கேயோ வந்து, ஏன்னா வந்து ரஞ்சிதாவே வந்து இப்படி வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. அது மாதிரி வந்து ரஞ்சிதாவுடைய அப்பா வந்து இது நாள் வரைக்கும் வந்து நமக்கு வந்து காட்டல. ரஞ்சிதாவுடைய அப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டே வந்து நமக்கு வந்து சொல்லலை. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து ரஞ்சிதாவுடைய அப்பா வந்து இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அவர் ஒரு கஷ்ட நிலைமையில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் வந்து பிறந்து ஒரு ஏழையாக தான் வந்து வாழ்ந்துட்டுருப்பாங்க. அதனால தான் வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து பிரிஞ்சு போனாங்களோ இல்லை வந்து ரஞ்சிதா வந்து சரியாக வந்து வளர்க்காம வந்து விட்டுட்டு வந்து போயிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தோணுதுங்க. சரி, ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரவிந்த் வந்து இந்த கேஸ் மூலிமா வந்து எப்படியாச்சும் வந்து மல்லிக்கும் அதுக்கப்புறம் விஜய்க்கு வெண்பாக்கு இவங்க 3 பேருக்கும் வந்து ஒரு விடிவு காலம் வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து துடியாக வந்து துடிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அன்னபூர்ணியும் வந்து அப்படி தான் வந்து இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து எப்படியாச்சும் வந்து விஜயை வந்து வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும்தான் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கான சாட்சிகள் அதுக்கான முயற்சிகள் வந்து எதுவும் எடுக்கிற மாதிரி வந்து தெரில. இப்போ தான் வந்து நம்ம தேவசேனா தான் வந்து சாட்சி வந்து நம்ம வந்து ரெடி பண்ணணும் ஃபஸ்ட்டு. அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த கேஸில் வந்து நம்ம வந்து வின் பண்ண முடியும். இது என்னுடைய கேஸு, நான் வந்து வின் பண்ணியே ஆகணும் அப்படின்றதுல வந்து அவங்க வந்து உறுதியாக இருக்காங்க. 100% வந்து அவங்க வந்து கன்ஃபார்மாக இது வந்து நான் என்னுடைய கேஸு நான் வந்து எடுத்துட்டேன், இதில் வந்து நான் வந்து வின் பண்ணியே ஆகணும். அதுவும் வந்து முக்கியமாக அந்த ராஜேஸ்வரிக்கு எதிராக எடுத்த கேஸை நான் வந்து கண்டிப்பாக வந்து என் கைக்குள்ளே வந்து வச்சுக்கிட்டு இதை வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்காக வந்து முடிச்சு தரேன். உங்களுக்காக இல்லை, எனக்காக வந்து நான் வந்து முடிக்கிறேன். அவளை வந்து தூக்கி வந்து ஜெயிலில் போடுறேன். அவளுடைய திமிரெல்லாம் வந்து அவளுடைய பண பேய் பிசாசு எல்லாத்தையும் வந்து அடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தேவசேனா வந்து சவால் விடுறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பபா, see you, tata.